இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் ட்ரெண்டிங் இந்த வாரத்தில் வரப்போகுது, வந்துருச்சு கிட்டத்தட்ட. என்னங்க ட்ரெண்டிங்கு? இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், அப்புறம் இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. எப்படின்னா, வேலைவாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு பதிலாக யாரும் தேடுவதற்கு பதிலாக வீட்டில் உட்காந்தபடி ஒரு ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதுங்கிற லெவலுக்கு வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு கதை எடுத்திருக்காங்க. என்னென்னா, ஒரு இளம் ஜோடிகள் அவர் யூடியூப்பில் ஒரு மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நிறைய மேட்டர்கள் நிறைய செய்திகள், அதனுடைய விளக்கங்கள், நிறைய படங்கள் கொடுக்குறாங்க. நிறைய ஆயிரக்கணக்கில் ஒரு டூ வீலர் வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, வீடே கட்டிட்டு வீடு பெரிய லெவலில் லோன் போட்டு இஎம்ஐக்கு அதை அடிப்படையாக வச்சு இன்கம் பேஸ் பண்ணி நம்ம செய்து வருகிறார்கள். திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் வந்து அந்த யூடியூப் வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் என்று சொல்லவில்லை, அது தேவையும் இல்லை. என்னடா பண்ணுறது? அப்படியே வந்து ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, அப்புறம் இன்னொரு இடத்துல போய் சொல்லி ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு திருப்பி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் அந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க பாருங்க, அது போயிடுவாங்க. அப்புறம் ஃபாலோவர்ஸும் கொஞ்சம் போயிடுவாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் என்னடா பண்ணுறது, பணம் காசு கையில் இல்லை, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதா இவர்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தக்கூடிய இன்னொரு இன்டர்நேஷ்னல் நிறுவனம் என்பதை விட இன்னொரு இந்த ட்ரெண்டிங் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேயும் போக வேணாம், உங்கள் வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய இது பண்ணுறாங்கல்ல, விஜய் டிவியில் வர்ற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற செய்யக்கூடிய ஒரு இது, அந்த ஒரு நிகழ்ச்சி, அதை வந்து எல்லா இடத்துலையும் கேமரா ஃபிக்ஸ் ஆகிருக்கும், நாங்கள் வந்து காம்படிஷன் அந்த போட்டியை வந்து உங்களுக்கு அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. எப்போ இது எப்படிப்பா அது அப்படி பிரச்சனை ஆகிட போகுது? இல்லை இல்லை இல்லை, உங்களை வீட்டுக்குள்ளே இருந்து வரம்பு மீறி எதுவும் இல்லாத அந்த ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்குள்ளே என்ன நடவடிக்கைகள், ஒரு ஒருத்தர் சேலஞ்சு, ஒரு ஒருத்தருக்கு வந்து எப்படி அதை வின் பண்ணுகிறார்கள் அப்படின்னு ஒரே இதை மைக்கை இயர்ஃபோனை வந்து ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கும் கொடுத்துட்றாங்க, ஒரே இதை மாற்றி மாற்றி. இதில் என்ன செய்கிறது? இவருக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து லைஃபா இல்லை வந்து அதுக்கூடிய காம்படிஷனோட இன்னொரு பகுதியான்னு தெரியாத அளவுக்கு சஸ்பென்ஸு த்ரில்லர் என்பதை விட, ஆமாம் சஸ்பென்ஸு த்ரில்லரை விட டேக் ஓவர் பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், அப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். பண்ணும்போது திடீர்னு பார்த்தாக்கா இவர் அந்த ஹஸ்பண்ட் வந்து கண்ணாபின்னான்னு செய்கிறார், அது மனைவிக்கு தெரியல. அப்புறம் பார்த்தா அது காம்படிஷனோட பிளேயோட இன்னொரு விளையாட்டு. அடுத்தாப்புல வந்து இந்த பக்கம் பண்ணால் மனைவி வந்து வேற எதுவும் செய்கிறார். இது என்னென்னா இது ஒரு விளையாட்டோட இன்னொரு அங்கம். இந்த அம்மாக்காரவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க, அவங்கள ஒரு 10 நிமிஷத்துல வீட்டை விட்டு விரட்டணும், அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும், அது இன்னொரு இது. என்னன்னா இது வரிசையாக செய்யும்போது குடும்ப வாழ்க்கையும் கெட்டு போகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இந்த சூதாட்டத்தில் பண்ணுறது போக என்ன செய்வாங்களோ அது மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது குடும்ப வாழ்க்கையில் ஒரு விரிசல் ஏற்படுது. அப்புறம் என்னடா இது நிறைய வியூவர்ஸ் அதிகப்படுத்தி என்ன இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஜோடிகள், காம்பேக்ட் ஜோடிகளை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதை பார்க்காமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எங்கள் இருவருக்கு விவாகரத்து, அது ஒரு ட்ரெண்டாகி போயிட்டே இருக்கு. இது கடைசி சமயத்தில் என்ன ஆயிடுதுனாக்கா, இதுவே எங்கள் ரியாலிட்டி ஆகி போய் வேறு பிரச்சனை ஆகிடும். இப்போ இன்ஸ்டாகிராமு இந்த இதெல்லாம் இருக்காங்கல்ல, யூடியூப்லாம் இருக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, வசதி. இது என்னென்ன உள்ளே போகுதுங்கிறது ஒரு நல்லா சொல்லப்பட்டிருக்கு. பெரிய வேடிக்கை என்னென்னா, படம் முழுமையே ரெண்டே ரெண்டு பேர் மிச்சம். இது வந்து பெசன்ட் நகர் ரவி வர்றார். அவர் வந்து இந்த ஃபைனான்ஸை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு அடியாட்களோடு வருகிறார். அது மாதிரி ஒரு முன்னாக்கு கேரக்டர்ஸ் முந்தி முந்தி வந்தாலும் மொத்த திரைப்படத்தையும் ரெண்டே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அது ஒரே வீட்டுக்குள்ளே பண்ண முடியுமா? இப்பொழுது எக்கனாமிக்காகவும் பண்ணணும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் பண்ணணும், அது சஸ்பென்ஸாகவும் பண்ணணும், த்ரில்லராகவும் பண்ணணுங்கிற மாதிரி ஒரு ஃபைனலைஸ் பண்ணிவிட்டாங்க. இதான் நடந்திருக்கு. இப்போது இப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன செய்யலாம்னாக்கா, இப்போ நிறைய இந்த வியூவர்ஸ் போகுதுங்கிறதுனால என்னென்ன செய்கிறார்கள், பைத்தியக்காரத்தனமாக போய் அங்கே தூங்குறது, இங்கே தூங்குறது, கீழே வந்து என்ன செய்யறதுங்கிறதுக்கெல்லாம் ஒரு படிப்பினே ஒரு பாடமாக கொடுத்துருக்கிறார்கள். ஆச்சா, இதில் என்ன, இதில் kalaiyarasan தான் இதில் ஹீரோ பண்ணுறாரு. kalaiyarasan வந்து எப்போதும் ஒரு வில்லேஜ், ஒரு புரட்சியாளர், அந்த மாதிரி நிறைய செய்தி இருந்த அவர் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு சாஃப்ட்வேர், அது மாதிரி யூடியூபராக ஒரு பரிணமிக்கும் போது வேறு லெவலில் போகும். அது நல்லாவே பண்ணியிருக்கிறார். நல்ல அவரே பேசிக்கலி ஒரு நல்ல நடிகர். நல்ல நடிகருக்குள்ள நடிப்பு தீனி அந்த நான்கு சுவர்களுக்கும் நான் சொன்ன பெரிய வீட்டுக்குள்ள என்ன செய்யணுமோ செய்து கொண்டிருக்கிறார். நல்லா கொடுத்துருக்காங்க. அதுக்கு priyalaya வந்து ஈடு கொடுத்து பண்ணும் பொழுது, ஈடு கொடுத்து என்பதோடு அவர் பல சமயத்தில் ஓவர்டேக் பண்ணுறாரு, kalaiyarasan உம் பேரலாக ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்ப்பதற்கு ஒரு நம்ம வீட்டுக்குள்ள நம்மளே செய்கிற மாதிரி அந்த கேரக்டரை வந்து கனெக்ட் ஆகிடும். அதனால வந்து அது எல்லாருக்கும் யூத்தை, அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே பிரியப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். அடுத்தாப்புல இது என்னாச்சுன்னா, ஸ்டோரி டைரக்ஷன் ஸ்க்ரீன் பிளேலாம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா sivaraj n பண்ணியிருக்கிறார். இது வந்து ரொம்ப ஒரு முள்ளு மேல் நடக்கிற மாதிரி ஒரு கரெக்ட் பண்ணிட்டே வர்றார். அது எந்த இடத்துலையும் தவறிடக்கூடாது, போர் அடிச்சிடக்கூடாது, லேக் வந்துடக்கூடாதுன்னு தெளிவாக பண்ணியிருக்கிறாரு. அது எல்லாம் ஆர்வமாக பார்க்கக்கூடிய ஒரு மேட்ரு. இப்போ சினிமாட்டோகிராஃபி யார் பண்ணியிருக்காருன்னா பிரவீன் பாலு பண்ணியிருக்கிறார். ஆமாம், ஒரு வீட்டுக்குள்ளே லைட்டிங், யூனிஃபார்ம் லைட்டிங், அது மட்டும் இல்லாமல் எங்கே ஒரு அனாவசியமாக போய் லைட்டை டார்க் பண்ணுறது, டிம் பண்ணுறது, அது மாதிரிலாம் இல்லாமல் அது கரெக்டாக அது வீட்டுக்குள்ளே பண்ணலாம். இதில் என்ன ஸ்க்ரீன் பிளே இல்லை என்னென்னா, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுங்கிறதுனால அந்த கண்டிஷனில் ஒரு கண்டிஷன் அந்த ரெட் லைனை தாண்டி அந்த போயிடக்கூடாது. ஸோ ஜஸ்டிஃபை ஆகிடும். அதான் ஸ்க்ரீன் பிளேயோட பெரிய வெற்றி. அது மாதிரி எடிட்டிங் வந்து நாகூரான் ராமச்சந்திரன் வந்து செஞ்சிருக்கிறாரு. அதில் எங்கெங்கே வந்து கரெக்டாக லேக் வரப்போ கரெக்டாக கட் பண்ணி இருக்கிறது ரொம்ப அழகாக இயக்குனர் கூட இணைந்து நல்லா பணியாற்றிருக்கார். மியூசிக் வந்து சாம்சியஸ் வைக்க வேண்டாங்க. சஸ்பென்ஸாக போகுது. த்ரில்லர் என்பதை விட சஸ்பென்ஸாக போகுது. என்ன எங்கே எப்படி நடக்குங்கிறத பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். இந்த வகையில் பார்க்குறப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ட்ரெண்டிங் இந்த வாரத்தோட ட்ரெண்டிங்கில் இது முதலிடம் வகிக்குதா ரெண்டாவது இடம் வகிக்குதான்னு நீங்கள் தான் பார்க்கணும். தியேட்டரில் போய் பார்க்கணும். அந்த எஃபெக்டே அங்கே தான் கிடைக்கும். வீட்டில் வரும், ஓடிடியில் வரும், அடுத்து டிவியில் வரப்போது உண்மைதான். ஆனாலும் இந்த வாரத்தில் குழந்தை, குடும்பம், அப்பா அம்மா கூட பார்க்கக்கூடிய படங்கள் இது முக்கிய இடத்தை வைத்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.